மகாளி என்னும் காளீஸ்வரி தெய்வம் இருக்காப்பா? பக்கத்தில் வாங்க. ரொம்ப எட்டி இருந்தால் விபூதி கொடுக்கறது எப்படி? பக்கத்தில் வாங்க. யாருக்கு கல்யாணம் நடக்கணும்?
பையன்.
மகனவனும் பிதாவை மூற்று விட்டால் பிதா சொல் கேளான். கேட்டிருக்கீங்களா அந்த பாட்டு? விவேக சிந்தாமணி பாட்டு. பிள்ளை கொஞ்சம் தலைக்கு மூத்துருச்சுன்னா அப்பன்னு சொல்ல அதிகம் கேட்காது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? நல்ல பிள்ளைங்க, காலில் வந்துட்டு வாங்க. முப்பிணியிலும் உப்பு பிணி தப்பிலா மங்கையோரோடு கூடுதல். இதெல்லாம் அந்த காலத்து விவேக சிந்தாமணியோட பாட்டு. 32 பாடல் வரலாம். முப்பிணி என்னதுப்பா? 3 பிணி என்னவுனா பவரோகங்கள், பிறப்பு, இறப்பு, ஆசை ஆகிய 3 பிணிகள். முப்பிணியை விட மூப்பு பிணி எது? எதுப்பா? தன் தரத்துக்கு மீறிய பெண்ணோடு பழகுறது. புரியுதா? புரியுதா புரியலையா?
புரியுது.
அதில் மனசு பாதிக்கப்பட்டு அடிக்டாகி மண்டையே திரும்பி இருக்கு. அதனால் அந்த நிலைகளை மாற்றி உன் பிள்ளையை தெளிவுபடி தந்தால் போதுங்களா? சந்தோஷமாக கால் வந்துட்டுவாங்க. கருப்பசாமிக்கு வரலாம். மலை மீதிலே காணலாம், அடிக்கடி மலை மீதிலே காணலாம். புரியணும்னு நினைக்கிறேன். பிள்ளைக்கு தை மாதத்துக்குள்பட அவன் மனசை பக்குவம் பண்ணி உன் சொல்லுக்கு கட்டுப்பட வைக்கிறேன். இந்தா நீதியாக வாழ வைக்கிறேன். வேற என்னம்மா வேணும்?
பொண்ணுக்கு
பொண்ணுக்கு என்ன வேணும்?
மறுவாழ்வு கொடுக்கணும்.
மரம்
இப்போ கல்யாணம் ஆகி இதாகிடுச்சுங்க. நல்ல காரியம் நடக்கும்.
நல்ல காரியம்னா என்ன நடக்கணும்?
மறு கல்யாணம் வைக்கிற மாதிரி
மறுமண சட்டம். உன் வீட்டுக்காரர் விட்டு போயிட்டாரா?
இன்னும் கொடுமைப்படுத்திட்டு
கண்ணை முடிக்கா. உன் பேர் என்ன?
சுகித்ரா.
என்ன கருப்புசாமி?
பௌர்ணமிக்கு வா மகளே. இந்த அப்படி பௌர்ணமிக்கு வந்து சேரு. மறுமணம் நடக்கும், நறுமணமாகவும் நடக்கும். வா, பக்கத்தில் வா.
கையை.
உங்கள் சௌரியத்துக்கு என்னை எடுக்கக்கூடாது, வாங்க டக்குன்னு. கருப்பசாமி, கருப்பசாமிக்கு சொத்து சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? ஆஸ்தி சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது. வரலாம். என்னையா வருத்தம்?
ஒய்ஃப் வந்து சொத்து மேலே கேஸ் போடுறாங்க.
கால் வந்துட்டு வாங்க. வரலாம். நடக்குமா? இருக்குமா? நீதிமன்றம் தீர்ப்புக்கு முன்னால் பேச்சுவார்த்தையால் அந்த சொத்து உங்களுக்கு தீர்ப்பாக கிடைக்கும்.
சரி
பேச்சுவார்த்தையில் முடிஞ்சிடும்.
சரி
ஓராண்டு காலம் அவகாசம் இருக்குது.
சரி.
அந்த சொத்து விஷயத்தை முடிச்சு தரேன். வேற என்ன வேணும்?
ஒய்ஃப் பெரிய ப்ராப்ளமாக இருக்குங்க, பொழைக்க மாட்டேன்னு சொல்லிருக்காங்க.
எப்படி
ஒய்ஃபு பொழைக்க மாட்டேன் அப்படின்ட்டு இருக்கிறாங்க.
கண்ண மூடு. ஆயுளுக்கு கண்டமில்லப்பா, காப்பாற்றி தரேன்.
சரி சரிங்க.
வெற்றி உண்டு.
அதுக்கு என்னங்க ஐயா பண்ணலாங்க
ஒரு முறை என்னை தனியை பார்த்துப்போம் இன்னைக்கு.
இன்னைக்கு?
கருப்பசாமிக்கு அப்படியா? பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாப்பா. என்னடா தம்பி பிள்ளை,
பையன் படிச்சுட்டு இருக்காங்க, நல்ல வேலை.
கால் வந்துட்டு வாடா. லண்டனுக்கு அனுப்பணுமா? எங்கே அனுப்பலாம்? இந்தியா என்றொரு நாடுண்டு, ஏலம் கிராம்பு மிக உண்டு. சாப்பிட போகிறாங்களா? ஆ, உன் பையனுடைய நுண்ணறிவை பார்த்தேன். பாஸ்போர்ட் எடுத்து வைக்க சொல்லி வெளிநாட்டில் பணி செய்வான்.
சரிங்க.
வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
தொழில் மளிகை கடை வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்ல வியாபாரம் நல்லா பண்ணுங்க.
இந்தா வியாபாரம் பெருகும், ஜெயிச்சு வருவேன். மூன்று முறை என்னை பாரு, போயிட்டு வா. கர்மசாமிக்கு யாருக்கு அறுவை சிகிச்சை சம்மந்தமாக யாரோ கேள்வி கேட்குறாங்களோ? யாருக்குப்பா அறுவை சிகிச்சை சம்மந்தமாக கேள்வி கேட்டது யார்? மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பற்றி கேட்டது யார்? மனைவியின் ஆரோக்கியத்தை பற்றி கேட்டது யாருப்பா? அவனுக்கு அறுவை சிகிச்சை செய்யணுங்க கேட்டு போனார்ல, அந்த பொண்டாட்டிக்கு வந்து அறுவை சிகிச்சை செய்யணும்னு சாமி சொல்லியிருக்கு. உங்கள் மனைவிக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு தம்பி.
உங்கள் மனைவிக்கு ஒரு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கு. அது சொன்ன பிறகு நான் சொல்கிறேன். உட்காரு. கடன்பட்டு வேதனை அடைந்து வந்த மகன் பாப்பா. வேற யாரு? இல்லைங்க, நீ கால் வந்துட்டு வரலாம். 18ஆம் திருப்படி தொட்டு கண்ண மூடி உட்காருப்பா. உயர்ந்த மனம் படைத்தவன் நீ. பிறருக்காக உதவி செய்து கடன்பட்ட வேதனையை நீ இப்போ சுமந்து கொண்டு இருக்கிறாய். உண்மையா இல்லையா? இந்த கடனை நீ முதல்ல கொடுக்கும் பொழுது உதவியாகவும் தர்மமாகவும் நினைத்தாய். ஆனால் இப்பொழுது உனக்கு அந்த உதவி இல்லாதனால உனக்கு சுமையாக மாறிடுது. இந்த கடனை தீர்த்தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவா. இந்தாப்பா, வேற என்ன வேணும்? இந்தாடா பணம் தானே, கடன் அடைச்சிரு, நிம்மதியாரு, ஞானத்தை அடைவாய். சென்று வா மகனே. வாங்க, வரலாம்ப்பா. என்ன நிறைய நிலமா தெரியுது. நிலம்பலன் எதுவும் வச்சிருக்கியா? கால் வந்துட்டு வா. போய் வண்டி தாங்க. குலதெய்வம் எந்த ஊரில்ப்பா இருக்கு?
காடையூர்
என்ன சாமி?
காடேஸ்வரர்
அப்படியா, காடேஸ்வரர். வேற என்ன சாமியெல்லாம் இருக்கு?
அங்கே அது மாதிரி எல்லையம்மா
வீரன். கால் வந்துட்டு வா. அருள் பெரும் ஜோதி. உட்காரலாம். கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழில் தொழில்னு சொல்லி போட்டு நிறைய பணத்தை நீ இழந்துட்ட, வேதனைப்பட்டிருக்க. கூட்டாளிகளுடைய வார்த்தையை கேட்டு பணத்தை இப்படி செலவழிச்சியா நியாயமா?
தப்பு
தப்பு தானே? டாக்குமெண்ட் நிறைய வச்சுருக்கேன். என்ன டாக்குமெண்ட் அதெல்லாம்?
அது ஒன்றும் அது
No use document. கெட்டிக்காரன்டா நீ. கால் வந்துட்டு வா. வாப்பா, உன் கடனை தீர்த்து தரேன், தொழிலையும் நடத்தி தரேன். வேற என்ன வேணும்?
இல்லை, அது இல்லை.
கண்ணை முடிக்கா, என்னையும் நினச்சிக்கா. இந்தா, தொழில லாபம் கிடைக்கும், உன் கடன் தீரும், வெற்றி உண்டு. போ, சாப்பிட்டு போகலாம்ல சந்தோஷமா. தன் தாயார் அரவணைப்பில் வாழ்பவன். உங்கள் அம்மா எங்கே இருக்குடா? கால் வந்துட்டு வா.
இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. சித்திர பூ போலே சிதறும் மத்தாப்பு, தீயேதும் இல்லாமல் வெடித்திடும் கேப்பு. என்ன வேணும்?
கடன் பிரச்சனை கொஞ்சம்
மனைவி மக்கள் எங்கே இருக்காங்க?
எங்கள் கூட தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து தம்பி கூட வந்து பார்க்கப்படாத அந்த மாதிரி கொஞ்சம் குழப்பம்.
ஆ,
வீட்டில் தான் இருக்கிறாங்க, எங்கள் கூட இருக்காங்க.
ஏ தம்பி கூட
இல்லைங்க, சொத்து வீட்டில் அந்த மாதிரி பிரச்சனைங்க. அம்மா கூட வராங்க வந்து
கிளம்புடு. உங்கள் அம்மா எங்கே இருக்குது?
எங்கள் கூட தான்.
உங்கள் அம்மா மாறி மாறி பேசுத்தாளே ஏன்?
அது தெரியலைங்க.
ஒரு தரம் உனக்கு சப்போர்ட்டாக பேசுதா, இன்னொரு தரம் வேறு ஆளுக்கு பேசுதா?
ஆ ஆமாங்க.
பேசக்கூடாதா? கால் வந்துட்டு வா. உன் கடனை 6 மாதத்தில் தீர்த்து தரேன். சொத்து சொந்தமாக மனக்குழப்பம் இல்லாமல் உன் குடும்பத்தை ஒருங்கிணைச்சு தரேன். இந்தா, வேறு என்னடா வேணும்?
போதுங்க.
3 முறை என்னைய பாருடா, நல்லாயிருவேன். சாப்பிட்டு போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? கள்ளம்புளி ஏரியா, கள்ளம்புளி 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 கள்ளம்புளி. நீங்களாம் போய் உட்காரலாம். அடுத்து கூப்பிட்றேன், அடுத்து கூப்பிட்றேன்.
நீங்க அப்படியே உட்காருங்க. கள்ளம்
பிறந்தது கள்ளம்புளி, வாழ்ந்தது கேரளம். மலையாளியோ நீங்கள்? மலையாளம்ல பறையில்லோ. கள்ளம். നിങ്ങളുടെ പാരിക്ക് എവിടെ സ്ഥലമിടോ? உங்களுடைய பாரிக்கு எവിടെ ஸ்தலம்? கள்ளம்புளி. காளியம்மன் கோயில் இருக்காடா பக்கத்தில்? இருக்கா? கால் வந்துட்டு வா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாக. என்னடா வேணும்?
பிஸ்னஸ் பண்ணுறோம், வியாபாரம் பார்க்குறோம்.
பிஸ்னஸ்ஸு
வியாபாரம் பார்க்குறோம், வியாபாரம் சரியில்லை. ஒரு இடம் கேஸ் நடக்குது.
வழக்கில் வெற்றியாக்கி தாரேன். பிஸ்னஸ் வந்து இன்னொரு 25 நாளுக்கு பிறகு நல்லா ஓடும். அந்த பிஸ்னஸில் வந்து வேறு யாராலையும் உனக்கு இடைஞ்சல்லாமல் ஆக்கி தாரேன். போதுங்களா? கால் வந்துட்டு வா. கட்டிடுவான், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முடிச்சு கொடுத்துருவோம் நம்ம, அவ்வளவுதான். ஓடியா, அடுத்த வருஷம் புதுமையாக சொந்த ஊரில் ஒரு வீடு கட்டி வாழ்வாய், சந்தோஷமாக இருப்ப, மகிழ்ச்சி அடைவாய். போயிட்டான். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு.
அரோகரா அரோகரா.
சிவகாசி
சிவகாசி பக்தர்கள் சிவகாசி.
சிவகாசி.
அருப்புக்கோட்டை. சிவகாசியா? சிவகாசியா? அருப்புக்கோட்டை. சிவகாசி கால் வந்துட்டு வா. ஸ்தம்பனாய நமோ நாராயணாய நமோ. வரலாம். கருப்புசாமி வராரு. உங்கள் ஏரியாவில் உண்டா? இருக்காரு. வலது புறத்தில் போனால் காளியம்மா இருக்காளா? இருக்காளா? கால் வந்துட்டு வா. 1 மணிக்கு எழுந்திரிச்சிடணும், முடியலை, வயிறு காட்டுக்கு. வரலாம். உன்னுடைய கட்டுமனைகளை நான் போய் பார்த்தேன். ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால் உன் குடும்பத்து மேலே போட்டியிட்டு மாந்திரிகத்தால் சில தவறுகள் நடந்திருக்குமோன்னு ஒரு ஐயப்பாடு உங்களுக்கு ஏற்பட்டுச்சு. ஏற்படுதா? அதில் சில அறிகுறிகளை ஆகிய சில பொருள்களை கண்ணால் பார்த்து தான் அந்த சந்தேகமே உங்களுக்கு வந்துச்சு. உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
கால் வந்துட்டு வா. வாடா. அப்படி நடந்தது உண்மை. அதுக்கு பிறகு உனக்கு பண நஷ்டம், தொழிலாள மன வருத்தம், வீட்டில் உடல்நிலை சரியில்லாமல் போன கோளாறு, உன் குடும்பத்தில் பெற்றோர்களுக்கும் உனக்கும் உள்ள பகை வந்துச்சா? எத்தனை நடந்து போச்சு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்க்காம உன் வீட்டுக்கு 3 வீடு தள்ளி ஒரு நாய் செத்து போச்சு. கால் வந்துட்டு வா. ஏய் சோமரிக்கிய வரலாம். இப்போ நீ கடன்பட்டு மன வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கிறாய். வேற என்ன வேணும் உனக்கு?
வரட்டு வரணும் இல்லை, கட்டாயம் வரணும். நான் வந்துட்டேன் டைம் வரணும், கொடுக்கணும் வரட்டு
புரியல. அமைச்சு தாரேன். இப்படி வெற்றி உண்டு, சந்தோஷமா நலமடைவாய். கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. யாருக்காக இது? யாருக்காக இந்த மாளிகை, வசந்த மாளிகை? உட்காருடா தம்பி. வீடு வாசலாம் பெருமைக்குரியதாக இருக்குது. வீட்டில் பொண்டாட்டி இல்லைங்கிற வருத்தம் உனக்கு இருக்குது. உனக்கு திருமணம் இந்த ஆண்டில் நான் முடிச்சு தரேன்னு சொல்லிட்டேன். வேறு என்ன வேணும் உனக்கு?
டிக்கெட் ஐயப்பன் கோயிலுக்கு டிக்கெட் ஸோ அந்த ஃபஸ்ட்டு பக்கம் ஒன்றும் வந்து
இந்தா இன்னையிலிருந்து ஆரம்பிச்சிரு, 80 பேர் வருவான். போ, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பிள்ளைய பற்றி கேட்டு வந்தது யார்? வணக்கம் வணக்கம், வாங்க. பா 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 பா. சாப்பாடு ஹோட்டல் எங்கே? உங்கள் வீட்டு பக்கம் இருக்கா எதுவும் ஹோட்டல்? ஆ, கால் வந்துட்டு வாங்க. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. என்ன வேணும்?
அவன் கல்யாணம்
கையை ஒருக்க பார்ப்போம். பைரவர் வாரார். வீட்டில் பைரவருக்கு எதுவும் சாமி கும்பிடுவாங்களா? சிவபெருமான் கோயில் எங்கே இருக்குது?
அது கொஞ்சம் தள்ளி இருக்கும்.
கும்பிடணும். கால் வந்துட்டுவாங்க. மெல்ல மெல்ல நல்ல வரலாம். உன் பையனுக்கு சர்ப்பகால தோஷம் இருக்குப்பா. சிவனை கண்டேன், கழுத்தில் இருக்கும் நாகத்தை பார்த்தேன். அதனால் வரக்கூடிய பௌர்ணமிக்கு மோநாள் அவனுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொண்டு வா, வெற்றியாக்கி தரேன், நடத்தி தரேன். வேற என்ன வேணும்?
அந்த சொத்து பிரச்சனை முடிக்கணும்.
அந்த சொத்து பிரச்சனை முடிய 7 மாதம் ஆகும்.
7 மாதம்.
பொறுமையாக இருங்க, அடிச்சுட்டார். போயிட்டான். வாமா பெரியம்மா, கால் வந்துட்டு வாமா. என்னென்னு கேட்பா உனக்கு. யாரெல்லாமா வந்தியே?
இந்த வீட்டுக்காரர்
வாங்க, வரலாம். அழுத கண்ணும் தொழுத கையுமாய் வந்து பழுதிலா மனம் பெற்ற பாவையர்களே வாங்க. அழுத கண்ணும் தொழுத கையுமா இருக்கீங்களே, என்ன விஷயம்?
மகனும் மருமகளும் பிரிஞ்சிருக்காங்க, ஒன்று சேர்ந்து.
கொஞ்சம் கண்ணை மூடி உட்காருங்க பார்ப்போம். கால் வந்து சொல்லலாம். நம்பிக்கை கொண்டு வந்தேன் வழிகாட்டு, உன் ஞான கண் திறந்து வழிகாட்டு, நீ இன்றி யாரும் இல்லை. வரலாம். அந்த பிள்ளைகள் வாழ்க்கை பிரிவதற்கு மாந்திரிக சக்தி ஒரு காரணம், அந்த பிரிவினைக்கு ஒருங்கிணைந்து வாழ வச்சு தந்தா போதுமா?
ஓ சாமி, நான் ஒரு சந்தோஷமா சரி சாமி, சரி சாமி.
அடுத்த வாரம் போய் பேச வைக்கிறேன், கொண்டு வந்து சேர்க்குறேன். ஆமாம், பௌர்ணமிக்கு வந்து சேருங்க.
நான் இப்போ வரேன் சாமி.
வாங்க, வந்துடுங்க.
மகன் மெட்ரோவில் வேலை பார்க்க நல்ல வேலை கிடைக்கும்.
ஆனந்தமாக இருப்பான், சந்தோஷமாக இருப்பான். போயிட்டோம் போயிட்டோம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. திருநெல்வேலி,
திருநெல்வேலி பக்தராக திருநெல்வேலி.
திருநெல்வேலி. இப்போ பாருங்க, மாட்டிக்கிடுவாங்க. திருநெல்வேலி எந்த இடம்? பாளையங்கோட்டை வர்றான். 1 2 3 4 5 6 7 8 கனி கொடுக்காதவங்களுக்கு உத்தரவு கிடையாது. போய் உட்காருங்க, பிறகு வாங்க. ராஜகோபாலசாமி திருக்கோயில் எங்கே இருக்கிறது? இருக்கலாம், கால் வந்துட்டுவாங்க. சின்ன கண்ணன் அழைக்கிறான், வாங்க. என்னென்ன வேற என்னென்ன விசேஷங்கள்?
இது மகனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
பக்கத்தில் வாங்க. மகன் அவன் இஷ்டப்படி பெண் எடுத்து வந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா?
இல்ல, கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
ம்.
ஆனா பெண் வந்து குணம் காணாது, நடிச்சுட்டே இருக்கு. அவங்ககிட்டயும் உண்மையா இல்ல. 1.5 மாசம் கழிச்சு.
நீங்கள் சொல்கிற அந்த கேள்விக்கு வந்து பதில் வந்து உண்மையை சொல்லணுமே, பொய் சொல்லக்கூடாத. எப்படி பேசுறது? பக்கத்தில் வாங்க. ஒன்று போல் ஒரு மனதோட கண்ணை மூடி உட்காருங்க. வருத்தப்படக்கூடாது.
சரிங்க.
அவளே இவனை வேண்டாம்னு சொல்லிடுவான்.
அதுதான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா உண்மை.
ஆனால் நடக்க போகிறதும் அதுதான். அவள் மனசு அப்படி தான் இருக்குது. அவள் சொல்கிறதுக்கு முன்னால் நீங்கள் எந்த வார்த்தையும் பேசக்கூடாது,
அதுதான், அதுக்கு தான் வந்தேன்.
கண்டிப்பாக பேசக்கூடாது. 3 மாத கால அவகாசம். சற்று பொறுமையாக இருந்தால் கிரகங்கள் மாறி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியம் இருக்குது. அதை விரும்பாத மனநிலை உனக்கு இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா அவள் திருந்த மாட்டா, அவளை வச்சு இந்த குடும்பம் கெட்டு போயிருங்கிற எண்ணம் உன் உள்ளத்தில்.
உண்மை. அதுல மாற்று கருத்து இல்லை.
என்னப்பா, சற்று பொறுமையாக இருங்க. 3 மாதம் பொறுமையாக இருங்க, வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி அடுத்து இன்னொரு தானே விஷயத்துக்கே வரான். உன் பையன் ஒருத்தைய கூப்பிட்டு வருவான். என்ன ஒன்று சொல்ல மாட்டேங்க, என் பிள்ளை யோக்கியம்னு சொல்றியோ?
இல்ல, அப்படி சொல்லல.
இந்தா கூட்டு வருவான். இந்தா இதுக்கு ஒரு வெற்றியை தரேன். 3 மாதம் பொறுமையாக இருங்க. சரி,
அந்த பெண்ணு கிளம்பிடுவாங்க.
நல்லா வாழ வைக்கணும், கிடைக்காது.
கூலிங்காக வீட்டு பெரிய பிரச்சனை.
பட்டவனுக்கு தான் தெரியும் பட்டாளம்ன மாதிரி. இல்லை சாப்பிட்டு போங்க, அரைகுறையாக போயிடக்கூடாது.
உண்மை.
3 முறை என்னையை பார்க்கவங்க இது பௌர்ணமிக்கு வந்துருங்க. அதே நெல்லை திருநெல்வேலி எந்த இடம்னே?
சொல்லிடுங்க.
அது எந்த ஒரு பக்கம் இருக்குது?
காலேஜ் பக்கத்தில்.
1 2 3 4 5 6. ஏன்னா எடை போடுறாங்க? இல்லை எடை மேக்கு வே பிரிட்ஜ் இருக்கோ? உங்கள் எடை போடுற வாகனம் எடை போடுற இடம் எங்கே இருக்குது?
எங்கள் ஊரில்.
உங்கள் ஊருக்கு போகிற வழியில் இருக்கா?
போகிற வழியில்.
இருக்குது. பக்கத்தில் சொல்லமான இருக்கானா?
ஆ இருக்கு.
வாங்க.
இங்கே இங்கே.
காத்திருந்து அண்ணா சென்னையில் யார் இருக்கா உங்களுக்கு?
சென்னையில் அக்கா இருக்கா.
சரி, உங்களுக்கு உத்தரவு இருக்குது, பக்கத்தில் வாங்க. நின்றுக்காங்க நின்றுக்காங்க நின்றுக்காங்க. உங்களுக்கு திருநெல்வேலி எந்த இடம்?
பாளையங்கோட்டை மார்க்கெட்.
அம்மா இசக்கியம்மன் சாமி வருது எங்கே வருது?
ரசிகன் சார் ஊர் பக்கத்தில் இருக்கு.
ஏ உங்களுக்கு ரொம்ப சொந்தமா? வாங்க.
முன்ன தள்ளி பாருங்க, முன்ன தள்ளி பாருங்க.
இடையில உடல்நிலை சரியில்லாமல் போனது யாருக்கு? என்ன செஞ்சது?
குறுக்கு வலி.
அப்படியே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களே,
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஆஸ்பத்திரிக்கு போகிறேன், மாத்திரை கொடுக்காங்க, ஊசி போடுறாங்க, அதோட சரி, வேறு எதுவும் இல்லை.
ஆனால் மீண்டும் வருது.
மீண்டும்
அப்போ இதனுடைய ரகசியம் என்ன என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு வரலாம்.
உட்கார சாப்பாடே சாப்பிட முடியல.
கழுத்திலே ருத்ராட்சம் போட்டிருந்தாலும் உன் குடும்பத்தில் ஒரு பிரிவோர்கள் வேறு மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்களா?
இல்லை,
உன் குடும்பத்தில் சேர்ந்த ஒரு குரூப்பு வேறு மதத்தை போய் கும்பிடுதாங்களாம். யார் இது? என்ன மதம்? கிறிஸ்துவ மதமா?
இல்லை இல்லை, இந்த மதம் தான்.
ஆ,
ஏன் அவங்க கொஞ்சம்
வேறு வெளியே போய் கும்பிட்றாங்க.
தொழில் இதெல்லாம் போவாங்க.
ஓ கும்பிட்டாங்க. ம், புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ.
ரொம்ப விளக்கக்கூடாது, வேண்டாம். என்ன வேணும் உனக்கு?
என் மன நிம்மதி வேணும். இது பிள்ளைக்கு ஒரு வேலை வேணும்.
உன் பிள்ளைக்கு வேலை, புரியுதா? 2026 7வது மாதத்தில் கிடைக்கும்.
சரி
3 முறை என்னையை பாரு, உன்னை நான் சரியாக்கி தந்துடுறேன்.
சரி.
வீணா கட்சியில் போய் பணத்தை எடுத்து கொடுத்துடாத,
வெளிநாட்டில் இருக்காங்க. 20ஆம் தேதி போகணும்.
பார்த்துக்கலாம். சரி, என்னைய பௌர்ணமிக்கு வந்து பார்த்து போ.
சரி.
வாழ காலில் வந்துட்டு வா. காசிக்கு போரே ஆள விடு என்னை இனிமேலா.